அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் தனிப்படர் மிகுதி, kural எண் 1200. உறார்க்கு உறுநோய் உரைப்பாய் கடலைச் செறாய் வாழிய நெஞ்சே. காதல் கொள்ளாதவரிடம் மீண்டும் மீண்டும் சென்று என் காதலை சொல்லும் என் மனமே நீ வாழ்க. அதைவிட எளிதாக கடலை தூர்வாரச் செல்வாய் நீ. O my mind, long live. Instead of repeatedly talking about my love to my lover who doesn't have love on me, it's better you go for desilting the sea. துழிப்பா, கல் நெஞ்சு காதலனுக்கு மீண்டும் மீண்டும் என் காதல் தெரிவிக்கும் நெஞ்சே நீ வாழி. அதற்கு பதில் நீ தூர் வார்வாய் ஆழி. கல் நெஞ்ச காதலனுக்கு மீண்டும் மீண்டும் என் காதலை தெரிவிக்கும் நெஞ்சே நீ வாழி. அதற்கு பதில் நீ தூர் வார்வாய் ஆழி. கவிப்பேரரசு உரை. நெஞ்சே நீ வாழ்க. உன்னை வந்து சேராதவரோடு உன் பிரிவு துன்பத்தை பேச கருதுகிறாயே, அது பயனற்றது. அதற்கு மாறாய் ஓசையிட்டு உன்னை தூங்க விடாமல் தொல்லை செய்யும் கடலை தூர்த்துவிட்டு போ. இதுல ஒருதலை காதல், தலைவி தலைவன் மேல் காதல் கொண்டிருக்கிறாள். தலைவனுக்கு தலைவி மேல் காதல் இல்லை, அல்லது காதல் இருந்து காதலித்துவிட்டு மனம் கடிமணம் புரிந்துவிட்டு கடல் தாண்டி சென்று விட்டான் காதலன். அந்த சூழ்நிலையில் காதலி எப்படிப்பட்ட துயரை அனுபவிக்கிறாள், என்னென்ன சொல்லி புலம்புகிறாள் அப்படிங்கிறத அது தனிப்படர் மிகுதி. தனியாகி அவள் படும் துன்பம் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறத வள்ளுவர் சொல்றாரு. இந்த kural என்ன சொல்றா? 9 குறளா திருப்பி திருப்பி சொல்லிட்டேன். காதல்கிட்ட போய் பேசு, காதலா நீ வா, நம்ம சேர்ந்து வாழணும், என் காதலை தெரிவி அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்லிட்டேன். இருந்த போதிலும் 10வது குறள்லையும் என் நெஞ்சே, என் மனமே, என் உயிரே, என் மூளையே, என் எண்ணமே, நீ திருப்பி போய் காதல்கிட்ட பேசணும்னே நினைக்கிறியே. 9 குறளுக்கு வராதவனா 10வது குறளுக்கு வரப்போறான்? கண்டிப்பா வரமாட்டான். அதனால பேசாம அந்த கடலை போய் தூர் வார்த்து விட்டு போ அப்படின்னு நெஞ்சுக்கு சொல்றா தலைவி. ஒரு மாதிரி வெறுப்புல வேதனையில உன்னால பண்ண முடியாது, ஒன்னும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றத இப்படி கடலை போய் தூர்வார், மலையை போய் உடை, அந்த பெண்ணை போய் காதலி, அந்த ஆணை போய் காதலி அப்படின்னு சொல்ற மாதிரி இங்க சொல்றான்.
நம்ம ஆற தூர்வாரதை கேள்விப்பட்டிருக்கோம், ஏரியை தூர்வாரதை கேள்விப்பட்டிருக்கோம், குளத்து தூர்வாரதை கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா கடலை எங்காவது தூர்வாரி இருக்காங்களா? எந்த அரசாங்கமாவது தூர்வாரி இருக்குதா? இல்லைங்க. ஏன்னா தூர்வார முடியாது. அப்படி தூர்வார இயலாத இந்த சேது சமுத்திர திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தப்ப இந்த கடலை கொஞ்சம் தூர்வாரினாங்க. அது ஒரு சிறிய பகுதி, அதுவும் ஆட்சி மாற்றத்துக்கு அப்புறம் அம்பொன்னு போயிடுச்சு. அந்த மாதிரி கடலை தூர்வார முடியாது. அப்ப அந்த முடியாத ஒரு செயலை போய் நீ செய்யி, என் மனமே என் நெஞ்சு வீணா போய் அந்த பாழா போன மனுஷங்கிட்ட திருப்பி திருப்பி என் காதலை சொல்றதுக்கு பதிலாக அப்படின்னு தலைவி தன் நெஞ்சை கடிந்து கொண்டு நீ உருப்படாத ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்சம் உருப்படாத வேலையை போய் செய்யி அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு குறள் இது. இதுக்கு ஒரு பாட்டு. கண்ணுக்குள்ளே உன்னை வச்ச நெஞ்சுக்குள்ள பூச செஞ்ச நித்த நெத்தி நெஞ்சு நித்தம் நித்தம் உன்னை எண்ணி நெஞ்சுக்குள்ள நானும் நின்ன என்ன போல பாவப்பட்ட பொண்ணு இந்த ஊரில் இல்ல, கள்ள கூட என்ன கண்டா கண்ணீர் விட்டு உருகி நிற்கும், நேசம் எம் பாசம் இதில் ஏது வெளிவேசம், இது என்று முந்தன் சொந்தமே, ஆறு அது ஆழம் இல்ல அது சேரும் கடலும் ஆழம் இல்ல, ஆழம் எது ஐயா இந்த பொம்பள காதல் தாயா, ஆழம் எது ஐயா இந்த பொம்பள காதல் தாயா அப்படின்னு முதல் வசந்தம்ங்கிற படத்துல முத்துலிங்கம் எழுதின பாடல். இந்த பாடல் பெண் குரல் உமாரமணன் பாடியிருப்பாங்க. அற்புதமான வரிகள் இருக்கும். ஆண் குரலையும் ஒரு பாட்டு இருக்கும், அது இன்னும் தூஸ் கலப்பம். இது இளையராஜானுடைய இசையில். வைரமுத்து பிரிந்த பிறகு இளையராஜாவுக்கு சில பாடல்கள் வந்து புதிதாக எழுதினாங்க. அதுல புதிதான்னு இல்லை, கொஞ்சம் அதிக வாய்ப்புகள் கிடைச்சதுல வாலி, முத்துலிங்கம், கங்கை அமரன், புலமைப்பித்தன் போன்றவரெல்லாம் வந்து எழுதினாங்க. அப்படி முத்துலிங்கம் எழுதின ஒரு நல்ல பாடல் இந்த பாடல். குரல் மீண்டும். உரார்க்கு உருநோய் உரைப்பாய் கடலை சிறாய் வாழிய நெஞ்சு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விழிய கடமை சேலம், கள்ளக்குறிச்சி, கலைமலை. நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.